வணக்கம், நான் ஜெயலக்ஷ்மி ஜெயா சர்வா அஸ்ட்ராலஜி ரிசர்ச் சென்டர்லேருந்து. இந்த பதிவு கார்த்திகை மாதம் வளர்ப்பிறை பஞ்சமி வியாழக்கிழமை ஆஃப்டர்நூன் ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை ஆஃப்டர்நூன் வரைக்கும் இருக்குது. ஆனால் நம்ம வந்துட்டு குலதெய்வத்தை வர வைக்கக்கூடிய ஒரு தீப வழிபாடு பண்ண போகிறோம். ஸோ அதனால் இந்த வழிபாடு பரிகாரம் பார்த்திங்கன்னா, அதாவது வியாழக்கிழமை நைட்டு, ஸோ ஆறாம் தேதி நைட்டு க விடிய காலையில் மூணு மணிக்கு ஆரம்பித்து இந்த பரிகாரம் வந்து அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை ராகு காலத்துக்கு முன்னாடி ஒரு டென் தேர்ட்டிக்குள்ளே பண்ணிடணும். அது மேபி நீங்கள் மூணு மணிக்கு பண்ணலாம், நாலு மணிக்கு பண்ணலாம், காலையில் ஆறு மணிக்கு பண்ணலாம், எட்டு மணிக்கு, ஏழு மணிக்கு எப்போனாலும் பண்ணிடலாம். ஆனால் பிஃபோர் டென் தேர்ட்டி பண்ணிடணும். ஸோ வெள்ளிக்கிழமை தான் இந்த பரிகாரம் பண்ணணும். ஒன்றும் இல்லை, ரொம்ப எளிமையான ஒரு தீப வழிபாடு தான். ஆனால் ரொம்ப எஃபெக்டிவான ஒரு தீப வழிபாடு. அரை மணி நேரம் இந்த தீபம் உங்கள் வீட்டில் ஏறி எரியணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஆஃபீஸ் போகிறவங்க அந்த டைமிங் பார்த்துக்கோங்க. குளிச்சுட்டு தான் பண்ணணும். தலைக்கு குளிக்க முடியலனா கூட தலையில் வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் மஞ்சள் தண்ணியை தெளிச்சுக்கிட்டு உடம்புக்கு குளிச்சுட்டு கூட இந்த பரிகாரம் பண்ணலாம். புதுசாக ஒரு சின்ன மண் அகல் விளக்கு வாங்குங்க. அதில் வந்துட்டு நல்லெண்ணெய் ஊற்றுங்க. அந்த நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்துட்டு ஒரே ஒரு சொட்டு தேன், மூணு மிளகு, அது வால் மிளகாவும் இருக்கலாம், சமையலுக்கு யூஸ் பண்ணுற மிளகாக இருக்கலாம், ஒரு ரெண்டு சிட்டிகை மஞ்சள் தூள். இந்த பொருள் எல்லாமே புதுசாக தாங்க வாங்கணும். மண் அகல் விளக்கு, நல்லெண்ணெய் புதுசாக வாங்கிக்கோங்க. அப்புறம் வந்துட்டு தேன் பாட்டில் சின்னதாக வாங்கிக்கோங்க. மிளகு, மஞ்சள் தூள் எல்லாமே வாங்கிக்கோங்க. இதில் யூஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்கிறத நீங்கள் உங்கள் சமையலுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். அது இஷ்யூஸ் கிடையாது. பஞ்சத்திரி போட்டு தான் இந்த தீபம் ஏற்றணும். ஒரு அரை மணி நேரம் ஏற்றணும். முக்கியமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா வாராகியுடைய காயத்ரியை அந்த அரை மணி நேரம் தீபம் ஏற்றும் பொழுது கவுண்டே இல்லாமல் சொல்லுங்கள். எந்த கவுண்ட் இல்லை, அந்த அரை மணி நேரம் டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பாட்டுன்னு சொல்லுங்கள், பொறுமையாகவும் சொல்லலாம், வேகமாகவும் சொல்லலாம். சரியா? முக்கியமாக வந்து என்ன பிரசாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இனிப்பு பிரசாதம் செய்யணும். அது கேசரியாக இருக்கலாம், சக்கரை பொங்கலாக இருக்கலாம், அக்கறை வடிசலாக இருக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு இனிப்பு, கல்கண்டு சாதமாக கூட இருக்கலாம். சப்போஸ் வந்து எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய மில்க் ஸ்வீட்டு, பால்கோவா, அது மாதிரினா அதெல்லாம் சுக்கிரனோட கடாட்சம். ஸோ அது மாதிரி ஒரு இனிப்பை நீங்கள் வாங்கி வச்சுட்டு கூட இந்த பூஜையை முடிச்சுக்கலாம். தனிப்பட்ட முறையில் இது அதெல்லாம் கிடையாது. அந்த தீபத்தை பார்த்துக்கிட்டே ஸ்லோகம் சொல்லணும். அந்த தீபத்தில் உங்களுடைய குலதெய்வத்தோட அந்த உருவம் தெரியும். சில பேருக்கெலாம் குலதெய்வம் காட்சி தரும். அந்த குலசாமியோட அந்த அந்த வைப்ரேஷன் தெரியும். ஒரு அரை மணி நேரம் அந்த தீபத்தை நோக்கி, கிழக்கு நோக்கி ஏற்றுங்க. அந்த தீபத்தை பார்த்துக்கிட்டே நீங்கள் வாராகியோட காயத்ரி சொல்லும்போது மிகப்பெரிய அற்புதங்கள் நடக்கும். ரொம்ப ஒரு அருமையான பரிகாரம். வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா நெகட்டிவிட்டியுமே ரிமூவ் பண்ணிடும். முக்கியமாக இந்த பரிகாரம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாராகி நோன்பு இந்த முறை கடுமையான ஒரு நோன்பாக இருக்கும். அந்த தடைகளை உடைக்கிறதுக்காக தான். ஏன்னா சனியும் ராகுவும் ஜாயின் ஆகி ஒரு மாதிரி நிறைய நெகட்டிவ்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த முறை வந்துட்டு வாராகி நோன்பு பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அந்த தடைகளை உடைக்கிறதுக்கு தான் இந்த பரிகாரம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாராகி யாகத்திற்காகவும் ஜோதிட ஆலோசனைக்காகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Jayalakshmi Jaya Sarva Astrology Research Center, nine seven one zero four eight four six four zero. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.